ஓகே கைஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா எப்படி ஒரு Aesthetic பாடியை பில்ட் பண்ணுறது. அதாவது Aesthetic பாடிங்கிறது பாடி பில்டிங் ட்ரெடிஷ்னல் பாடி இல்லை, அதை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட். அதாவது நீங்கள் சில மசிலை மட்டும் ட்ரெயின் பண்ணுவீங்க, உங்கள் லேட்ரல் டெல்ட், உங்கள் அப்பர் செஸ்ட், உங்கள் ஆப்ஸ், அந்த மாதிரி. ஸோ ஜிம்முக்கு போகிறது, பாடி பில்டிங் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதை விட ஈஸி இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. ஸோ நான் உங்களுக்கு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வேறு எப்படி பண்ணணும்னு பேசிக்கலாக இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நீங்கள் ஆனால் ஆக்ஷன் எடுக்கணும், ஆக்ஷன் எடுப்பீங்க நான் நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு ஜிம் போகணும், இது வரைக்கும் நீங்கள் போனதே இல்லை, கம்ப்ளீட் பிகினர். ஃபஸ்ட்டு ஒரு மெம்பர்ஷிப் பண்ணுங்கள், போய் ஜாயின் பண்ணுங்கள். வாரத்தில் 3 நாள் போங்க. ஃபஸ்ட்டு மண்டே, வெனஸ்டே, ஃப்ரைடே 3 நாள், ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் முதல் மாதம் மட்டும் அப்படி பண்ணுங்கள். அப்புறம் போக போக ஒரு இன்டென்சிட்டியை கூட்டிகிட்டே போங்க. நாள் இது வாரம் ஒரு எத்தனை நாள் போகணுங்கிறத கூட்டி வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு வாரத்தில் 3 டைம்ஸ் சும்மா பார்த்துட்டு மட்டும் வாங்க போதும். அந்த ஹேபிட்டை பில்ட் பண்ணணும். நிறைய பேர் வந்து ஜிம்முக்கு புதுசாக வருவாங்க, வாரத்தில் 6 நாள் 2 மணிக்கூர் அப்புறம் வரவே மாட்டாங்க. ஸோ டெய்லி வேணாலும் போங்க, பிரச்சனையே இல்லை. வாரத்தில் 6 நாள் கூட போங்க. ஆனால் போயிட்டு ஒரு 20 மினிட்ஸும் நீங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க, அவ்வளோதான். சும்மா எப்படி இருக்குன்னு பாருங்கள், சின்ன பைசப்புக்கு ஏதாவது ஒன்று போட்டு பாருங்கள், ஃப்ளெக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வீட்டுக்கு அப்படியே வந்துடுங்க. என் ஃபிசிக் வேணால் என் சேனலில் போய் பாருங்கள், அப்புறம் தெரியும் என்னோடய Aesthetic body எப்படின்னு. ஸோ பாடி பில்டிங் ரொம்ப ஈஸி தான். மெயினாக சொல்ல வேண்டியது என்னென்னா டயட். 60% டயட்டுன்னு தான் சொல்லுவேன். டயட் அப்புறம் தான் எக்ஸசைஸ். ஸோ டயட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். டயட் வந்து நான் இன்னொரு வீடியோவில் ஈஸியாக சொல்லுவேன். டயட்டும் ரொம்ப ஈஸி தான். அதாவது நீங்கள் வந்து செட் பண்ணணும், இந்த இது சாப்பிட்றேன், இந்த இது இதுன்னு எழுதி வச்சுட்டு அவ்வளோதான். எழுதிட்டு மறந்துடுங்க. உங்கள் அம்மா அப்பா இருந்தால், அம்மா இருந்தால் செஞ்சு கேளுங்க. இல்லாட்டி உங்களுக்கு முடியும்னா ஈஸியாக மீல் ப்ரெப் பண்ணலாம். எல்லாம் எதுக்குமே வழி இருக்குது. ஸோ டயட்டை பற்றி இன்னொரு வீடியோவில் போகிறேன். இப்போ ஸ்பெசிஃபிக்காக மசில் பில்டிங் எப்படி ஈஸியாக பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் complete beginner, Monday chest மட்டும், முடிஞ்சால் ட்ரைசப்ஸும், இப்போதைக்கு ட்ரைஸ் வேணாம், செஸ்ட்டு மட்டும் பண்ணுங்கள். செஸ்ட், பேக், லெக்ஸ், ஜஸ்ட் ஒரு 4 ஒர்க் அவுட், நாலே நாலு ஒர்க் அவுட். இதுக்கு வந்து chest press, incline press, work அவுட்டை பற்றி தனி வீடியோவில் போடுறேன். அது இன்னொரு வீடியோ இருக்கும், கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் இல்லாட்டி அப்லோட் பண்ணுறேன். Monday chest, Tuesday Wednesday back, Friday legs, இவ்வளோ தான். முதல் மாதத்துக்கு இதை மட்டும் பண்ணுங்கள். பண்ணிட்டு வந்து என்கிட்ட சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் உள்ளதை அடுத்து பார்ப்போம். இதுதான் உங்களோட ஃபஸ்ட் ஆக்ஷனபிள் ஸ்டெப். இதை நீங்கள் பண்ணிவிட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Okay. So body building start பண்ணது இவ்வளோ ஈஸி தான். போக போக அட்வான்ஸ்டாக இருக்கும். அதை பற்றி நீங்கள் இப்போ யோசிக்காதீங்க. ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பிகினர் வந்து நம்ம ஜிம்முக்கு போகணும், அது மட்டும்தான் நம்ம கோல். அதுவும் நீங்கள் ஃபீல் பண்ணாட்டா கூட நீங்கள் போகணும். The person who goes to gym when he feels like Beat இல்லை, when he doesn't feel like beats the person who goes to the gym when he feels like. பேசிக்கலாக என்னென்னா, ஒருத்தன் ஃபீல் பண்ணுறான் ஜிம்முக்கு போகணுமா வேண்டாமான்னு, அவனை யார் பீட் பண்ணுவான்னா ஜிம்முக்கு போக ஃபீலிங்கே இல்லாமல் போகிறான்ல ஒருத்தன், அவன் பீட் பண்ணுவான். அதனால் உங்களுக்கு ஃபீலிங் இருக்குதோ இல்லையோ, எமோஷ்னலாக இருக்காதீங்க, லாஜிக்கலாக இருங்க. எமோஷ்னலாக இருக்க வேண்டிய இருக்கணும், ஆனாலும் எப்போவுமே பிரெயினை நம்புங்க, உங்கள் கான்ஷியஸை. உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு கரெக்டான டிசிஷன் என்னன்னு தெரியும், அந்த முடிவு எடுங்க. ஜிம் போகணுமா இன்றைக்கி, லாஜிக்கலாக எஸ் போயே தீருவேன். என்ன தான் டயர்டு அப்படி இப்படி இருந்தாலும் ஜஸ்ட் போய் ஒரு 2 ஒர்க் அவுட்டாவது போட்டு வருவேன். ஒரு செஸ்ட்டுக்கு ஒரு ஒர்க் அவுட்டு, அப்பர் செஸ்ட்டுக்கு ஒரு ஒர்க் அவுட், அவ்வளோதான். அட்லீஸ்ட் ஒரு 3 ஒர்க் அவுட். நான்லாம் முன்னாடி அப்படி தான், என் ஃப்ரெண்டும் நானும் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருந்தோம், அவன் பிறகு போயிட்டான். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், தனியாக ஒர்க் அவுட் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ வெறும் 4 ஒர்க் அவுட் தான். ஜிம்மு போகவே தோணாட்டிலும் போயிட்டு 4 1 2 3, வேறு என்ன டிப்ஸு, 4 ஒர்க் அவுட் செஸ்ட்டுக்குன்னா 4 அந்த மாதிரி. ஸோ அப்படி தான் பண்ணணும். ஃபைனலி நம்ம வந்து பண்ணணும் படிப்படியாக. ஸோ வேறு ஏதாவது கொஸ்டின் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ஒரே கோல் நீங்கள் ஜிம்முக்கு போகணும், அதுக்கு தான் அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன். டயட்டும் ரொம்ப ஈஸி தான், அதை பற்றி அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் போகிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.